வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை அறியலாம். இனிமையாகவும் அனைவரின் மனதில் எளிதில் இடம் பிடிக்க தெரிந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமைய போகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்திலும், சனி பகவான் 10இல், ராகு 11இல், கேது 5ஆம் இடத்தில் உங்கள் ராசியிலிருந்து சஞ்சரிக்கிறார்கள். கடந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் ஏற்பட்டிருக்கும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்கியிருப்பீர்கள். இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜென்ம குரு கண்டு பயப்பட வேண்டாம். ரிஷப ராசிக்கு குரு பெரிய நன்மை செய்யாவிடினும் அவர் தீமை செய்ய மாட்டார். அவர் பார்வைப்படும் இடங்கள் சுபம் பெறும். எனவே நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். இந்த வருடம் இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். குரு உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல நல்ல காரியங்களும் நிறைவேறும். மனதில் உள்ள அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குரு பார்வை வருவதால் நல்ல செய்திகள் காத்திருக்கின்றது. பெரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் பல யோகங்களை பெறுவீர்கள். 10இல் உள்ள சனி திருமண தடை ஏற்படுத்தியிருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடும் தந்திருப்பார். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு குரு கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் அவை அனைத்தும் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதால் உங்களுக்கு பண வரவில் எந்த தடையும் இருக்காது. உத்தியோகத்தில் நல்ல பெயர் எப்பொழுதும் நீடித்திருக்கும். புதிய முயற்சிகள் தொழில் செய்தால் நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். கேது 5இல் இருப்பதால் உங்கள் ஆண் மற்றும் பெண் நண்பர்களிடம் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். மே மாதத்திற்கு பிறகு கருத்து வேறுபாடு விலகும். இந்த வருடம் நிகழப்போகும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் பேச்சை அவர்கள் மதிக்க தொடங்குவார்கள். பெண்களுக்கு இந்த ஆண்டு ஒரு லாபமான ஆண்டாக இருக்கும். புதிய பொன் பொருள் வாங்குவீர்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கும் ஒரு உயர்வான ஆண்டாக அமையும். மாணவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் உண்டாகும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் ஆண்டாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. இவை அனைத்து பொது பலன்களாகும். உங்கள் சுய ஜாதகத்தில் நடப்பு தசாபுத்திகளின் பொறுத்தே பலன்கள் சற்று மாறுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து வீடியோ பதிவுகளை எங்கள் சேனலிலிருந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.